அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஈராக்கில் பிறந்தார்கள். நபிமார்களின் வரிசையில் இவர்கள் தனி இடத்தை பெற்றுள்ளார்கள். புனித குர்ஆனில் இவர்களை பற்றிய விமர்சனம் 69 முறை இடம்பெற்றுள்ளது. மேலும் மக்கி, மதனி ஆகிய இருவகை அத்தியாயங்களிலும் இவர்களை தீனை தூய்மையாக்கியவர், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் தந்தை, அரேபியரின் பாட்டனார், பைத்துல்லாஹ் அதாவது காபாவை நிறுவியவர், அரேபியருக்கு அறவழி காட்டியவர் என வர்ணிக்கப்பட்டுள்ளார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு விசேஷமான அருளையும் பரக்கத்தையும் சிறப்பையும் வழங்கியிருந்தான். இவர்களுக்கு பின்தோன்றிய நபிமார்கள் அனைவருமே இவர்கள் சந்ததியினர் ஆவார்கள். இதனாலேயே இவர்களுக்கு அபுல் அன்பியா, நபிமார்களின் தந்தை என்ற புனை பெயரும் உண்டு. இறை தூதர் என்ற சிறப்புடன் இவர்களை செல்வந்தராகவும் அல்லாஹ் ஆக்கியிருந்தான். தர்ம சிந்தனை, பரந்த மனப்பான்மை, விருந்தோம்பல் ஆகிய பண்புகளை பெற்றிருந்தார்கள். இத்துடன் பொறுமை, இறை நம்பிக்கை, பிறர் மீது அன்பு செலுத்துதல் இவர்களின் சிறப்பம்சமாகும். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அபு தாலிப் குணமாகுதல். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அபு தாலிப் அவர்கள் உடல் சுகவீனமாக இருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய தந்தையை காண சென்றார்கள். அப்போது அபு தாலிப் அவர்கள், என் அண்ணனின் மகனே, எனது உடல் நலத்திற்காக உமது இறைவனிடம் துஆ செய்வீராக என்றார்கள். உடனே நபி அவர்களும், யா அல்லாஹ், எனது சிறிய தந்தை நோய் நீங்கி நலம் பெற அருள் புரிவாயாக துஆ செய்தார்கள். என்ன விந்தை! உடனே அபு தாலிப் எழுந்து நின்று, அண்ணனின் மகனே, உமது இறைவன் உமது எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுகின்றானே என கூறியதும், ஆம் சிறிய தந்தையே, தாங்களும் அல்லாஹை வழிபட்டால் தங்களின் வேண்டுதலையும் நிறைவேற்றுவான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்துடன் தொழுவது. எவரொருவர் தொழுகைக்காக நல்ல முறையில் ஒழு செய்து பிறகு ஃபர்ல் தொழுகைக்காக நடந்து சென்று மக்களோடு சேர்ந்து ஜமாத்தாக தொழுவாரோ அல்லது பள்ளிவாசலில் தொழுகிறாரோ அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பால் அருந்திய பின் ஓத வேண்டிய துவா. பால் அருந்திய பின் இந்த துவாவை ஓதிட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு.
யா அல்லாஹ், இதில் எங்களுக்கு பரக்கத் செய்து மேலும் அதிகமாக வழங்குவாயாக என்ற துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் பின் ஹுபைப் ரலியல்லாஹு அவரிடம், நீங்கள் தினசரி காலையிலும் மாலையிலும் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய 3 சூறாக்களையும் மும்மூன்று முறை ஓதுங்கள். இவை எல்லா பாதிப்புகளிலிருந்தும் பாதுகாப்புக்கு காரணமாக அமையும் என கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் திருமதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. வீண் செலவு செய்தல். மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அறிவில்லாமல் மக்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து வழிகெடுக்கவும் அதனை பரிகாசமாக கொள்ள விரும்பவும் வீணானவற்றை விலைக்கு வாங்குகின்றனர். இத்தகையோருக்கு இழிவுதரு வேதனை உண்டு என குர்ஆனில் அல்லாஹ் சுரா லுக்மானிலே கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. செல்வம் இறை நெருக்கத்துக்கு காரணமல்ல. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய மக்களோ உங்களுடைய நம்மளவில் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்லர். ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயலை செய்கின்றாரோ அவருக்கு இருமடங்கு கூலி கிடைக்கும். மேலும் அவர் சுவனபதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பார்கள் என சூரா நபுவில் அல்லாஹ் சபவுவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரக சம்மட்டியின் எடை. நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், நரகத்தின் சம்மட்டியை பூமியில் வைத்துவிட்டு அதை தூக்குவதற்காக அனைத்து மனிதர்களும் ஜின்களும் ஒன்று சேர்ந்தாலும் அதை அசைக்க முடியாது என்று கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். நோயாளிகளுக்கு பார்லி சிறந்த உணவாகும். ஒரு முறை உம்மு மந்தர் வீட்டில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிசாஸ்லம் அவர்களின் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு நபிசாஸ்லம் அவர்கள், அலியே, நீங்கள் பலவீனமாக இருக்கின்றீர்கள், எனவே சாப்பிட்டது போதும் என்றார்கள். உம்மு மந்தர் கூறினார்கள், இந்நிலையில் நான் அவர்களுக்கு பீட்ரூட் மற்றும் பார்லி கஞ்சி தயாரித்து அவர்கள் முன் வைத்தேன். இப்போது நபிசாஸ்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அலியே, இந்த பார்லியை சாப்பிடுங்கள், இது உமக்கு பலனளிக்கும் என்றார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, பீட்ரூட் ரத்தத்தை சுத்தம் செய்கிறது, பார்லி பலவீனத்தை போக்குகிறது. எனவே இவை இரண்டுக்கும் நோயாளிகளுக்கு பலன் தரக்கூடியதாகும். பத்தாவது தலைப்பு, அன்னலாரின் அறிவுரை. நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், மூக்கு காது அறுபட்ட கருப்பு நிற அடிமை உங்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டு அவர் அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க உங்களை வழிநடத்தினால் நீங்கள் அவருக்கு கட்டுப்படுங்கள் என கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்திலே 3138வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அந்த அத்தனை நலவுகளையும் நல்ல அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.